வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் நமக்கு துணையாக வரக்கூடியவர்கள் யார், நம்மளை வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய முக்கியமான சம்பவம், திருப்புமுனை சம்பவம் எது, அது எப்பொழுது நடக்கும், அதே போல் வினையாக வரக்கூடியவர்கள், அதை கஷ்ட நஷ்டத்தை தோல்வியை கொடுக்கக்கூடியவர்கள் யார், அதே போல் அந்த கஷ்ட நஷ்டம் தோல்வி ஏற்படக்கூடிய காரணமாக இருக்கக்கூடிய எது சம்பவம். ஸோ இதை பற்றி டீட்டெயிலாக விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். இதை கண்டிப்பாக தெரிந்து வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் பல விஷயத்துலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல் குரு பயிற்சி பலன் மற்றும் ராகு கேது பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, kanni rasiயை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் பகவான். கணிப்பது, திட்டமிடுவது, கலை, கல்வியில் மிகுந்த திறமை படைத்தவர்கள் நீங்கள். புத்தி சாதுரியம் கண்டிப்பான முறையில் உங்களிடம் உண்டு. என்னதான் நீங்கள் எவ்வளவு தெளிவாக இருந்தாலும், அதாவது யானைக்கு அடி சறுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் எவ்வளவு தூரம் தெளிவான முறையில் இருந்தாலும் உங்களுக்கும் சில பாதகங்கள் வாழ்க்கையில் நடக்கத்தான் செய்யும். ஏமாற்றம், துரோகம், சூழ்ச்சி, தோல்வி என இருக்கத்தான் செய்யும். சரி, அப்படிப்பட்ட விஷயத்தில் குறிப்பிட்டு எந்த விதமான பலன் உங்களுக்கு இருக்க போகுது, அதுவும் குறிப்பிட்டு இந்த வாழ்க்கையில் இந்த kanni rasiக்காரர்கள் இவர்களுக்கு எப்போது ஒரு வினையாக வரக்கூடிய நபர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலில் இந்த கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள், அடுத்தபடியாக மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்கள், மற்றும் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள், இதற்கு அடுத்தபடியாக மீன ராசி அல்லது மீன லக்னத்தில் பிறந்தவர்கள். இவர்களால் உங்களோட வாழ்க்கையில் தோல்வி, நஷ்டம், துரோகம், சூழ்ச்சி, ஏமாற்றம் அல்லது வேறின் பிரச்சனையில் மாட்டிக்கொள்வது, இதற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் இவர்கள் காரணமாகி விடுவார்கள். ஸோ அது இயற்கை, அதை மாற்ற முடியாது. ஸோ நடப்பது இயல்பாகவே இருக்கும். ஸோ அப்போது இந்த ராசியிலோ அல்லது இந்த லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு வினையாக வருவது சகஜம். அவர்களிடம் எப்பொழுதும் கண்ணும் கருத்துமாக இருந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அதுவே சம்பவம்னு எடுத்துக்கிட்டா kanni rasiக்காரங்க அரசியல், சினிமா அல்லது திடீர் பிரபலம் அடையக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பெயருக்கு இழுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு.
மறைமுகமான ஒரு வேலை தொழிலால் பல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். அதில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். பழைய சொத்து, பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்து அல்லது பரம்பரை தொழில் போன்ற விஷயத்தில் பிரச்சனைகள் எழக்கூடும். அப்போ அதிலெல்லாம் கொஞ்சம் கண்ணு கருத்துமாக இருந்துக்கணும். அடுத்தபடியாக சகோதர சகோதரிகளால் வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்களை அனுபவிக்க நேரிடும் மற்றும் அரசாங்க வழியில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஸோ இந்த மாதிரியான சம்பவம் உங்கள் வாழ்க்கையில் நடக்குதுன்னா அது எப்போவுமே அடுத்த கட்டத்திற்கு உங்களை திருப்பப் போகிறது என்ற அர்த்தம். அதில் கண்ணும் கருத்துமாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. இப்பொழுது துணையாக வரக்கூடிய நபர்கள் யார்? கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல மகர ராசி அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவர்கள், அடுத்து ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்றும் இன்னொரு kanni raasi அல்லது kanni லக்னத்தில் பிறந்தவர்கள் மற்றும் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள். இந்த நான்கு ராசியிலோ அல்லது லக்னத்திலோ பிறந்தவர்கள் உங்களோடு இருந்தால் நிச்சயம் இவர்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு உற்ற துணையாக வாழ்க்கை முழுவதும் வந்து சேருவார்கள். மற்றும் உங்களுடைய வெற்றியிலும் லாபத்திலும் சந்தோஷத்திலும் இவருடைய பங்கு, உதவி, தலையீடு கண்டிப்பான முறையில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதேபோல் சம்பவம் என்று எடுத்துக்கொண்டால் கன்னிராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் பிள்ளைகள் இதன் மூலமாக பெருமளவு நன்மைகள் நடைபெறும் மற்றும் தெய்வ வழிபாடுகள் மூலமாக அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பிட்டு வெளிநாடு யோகத்தாலும் வெளிநாடு தொடர்புடைய நபர்களாலும் அல்லது வேற்று மதத்தவர்கள் அல்லது வேறு இனத்தவர்கள் மூலமாக பெருமளவு லாபங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்டவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு அவர் மூலமாக வேலை தொழிலோ அல்லது புதிய வாய்ப்போ புதிய வாழ்க்கையோ உங்களுக்கு அமைந்தாயில் கண்டிப்பாக அதை விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? வாய்ப்பு பயன்படுத்திக்கங்க. ஸோ மேலும் இந்த கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் மற்றும் உறவுகளால் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு எப்பொழுதுமே ஸ்ரீரங்கநாதர் பெருமானை நீங்கள் தரிசனம் செய்வது, வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதை மட்டும் தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.